அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நான் லேப்டாப்பில் ஒரு ஹஜ் கமிட்டி ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட்டை உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இதில் என்ன தகவல் இருக்கின்றால், இந்த வருடம் 2024 ஜூன் மாதம் 16 அல்லது 17ஆம் தேதியில் வந்துட்டு ஹஜ் பெருநாள் வருது இல்லைங்களா? இந்த வருட ஹஜ் பயணம் மேற்கொள்ள விரும்புபவர்கள் பதிவு செய்வதை ஆன்லைனில் அவரவர்கள் சுயமாக செஞ்சு கொள்வதற்கான வாய்ப்பு இந்த வெப்சைட்டில் இருக்கு அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கொஞ்சம் யாருக்கு சில பேருக்கு கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் சில இதில் நான் காண்பிக்கின்ற பகுதியில் பாருங்க. நிச்சயமாக ஒவ்வொரு தனி மனிதனும் அவரவர் வீட்டிலிருந்தே பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இன்ஷா அல்லாஹ். ஏதோ சந்தேகம் இருந்தால் அந்த துறை சார்ந்த மார்க்க அறிஞர்கள் யாராவது அனுபவஸ்தர்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் அந்த வெப்சைட்டில் உள்ளே போயிட்டு பில்கிரிம் லாகின் அப்படிங்கிற இடத்துக்கு போய் கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து லாகின் அனுமதிக்கான ஒரு பக்கம் வரும். அதில் உங்களுடைய இமெயில் அல்லது ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே பதிவு செய்துக்கணும்னா நீங்கள் வந்து உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு நீங்கள் இந்த ஆண்டு ஹஜ் செய்வதற்கான ஆன்லைன் அனுமதி ஹஜ் கமிட்டி ஆஃப் இந்தியா அந்த முறை வழியில் ஆன்லைனில் அனுமதி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கடைசி தேதி டிசம்பர் 20 வச்சிருந்தாங்க. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜனவரி 14 வரைக்கும் மாற்றிருக்கிறாங்க. இன்னும் ஒரு 13 நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 12 நாள் தான் இருக்கு இன்னும். இந்த வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே போய் பதிவு செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். யாராவது ஆன்லைனில் போய் உள்ளே போய் இதை பயன்படுத்தி பதிவு செய்யறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால், இதற்காக ஒரு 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 உதவி சேவை வழங்குவதற்காக நம்முடைய அறம் சகோதரர் ஒருத்தர், சையதுன்னு பேர், அவர் வந்து புதுக்கோட்டையில் வந்து ஒரு சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கிறாரு. அவருக்கு வேற வேலை இருக்கு. இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கலாம். அவர்கிட்ட நீங்கள் முன்கூட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக ஒரு தினசரி ஒரு மணி நேரம் இந்த உதவி செய்ய விரும்புகிறேன்னு சொல்றாரு. அதாவது அந்த பதிவு செய்ய தெரியாதவங்களுக்காக மட்டும். அவரவர் கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமாக முடிச்சிடலாம். ஒரு 1 ஹவரில் பதிவு பண்ணி முடிச்சிடலாம் இது இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த நீங்கள் அப்படி சந்தேகம் இருந்தால் உதவி செய்கின்ற ஒரு சகோதரர் அவருடைய நம்பரை இப்போ இன்னைக்கு தர்றோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அவர்கிட்ட பேசி அவற்றையும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். அவர் ஆன்லைன் சர்வீஸ் சென்டர் புதுக்கோட்டையில் நடத்தக்கூடிய ஒரு சகோதரர். அவர் வந்து நம்முடைய அறம் வழியாக மக்களுக்கு உதவி செய்வதற்காக முற்றிலும் ஒரு ஒரு இறைவனுடைய அன்பை பெறுவதற்காக ஒரு இலவச சேவையை வழங்குகின்றார். ஆனால் அவருக்கு வேற வேலை இருக்கு. நீங்கள் வந்து முன்கூட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் அவர்கிட்ட அனுமதி கேட்டு நீங்கள் அவர்கிட்ட பேசலாம் இன்ஷா அல்லாஹ்.